Praise God. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கும் பரிசுத்தமாவது எப்படிங்கிற தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையினால பரிசுத்தமாக முடியுங்கிறத நம்ம பார்க்க போறோம். பலர் ஜெபிக்கிறாங்க, பட் வேதம் தியானிக்கிறது இல்லை. இன்னைக்கு பரிசுத்தம் பரிசுத்தம் நிறைய பேர் எதிர்பார்த்தும் உங்களுக்கு பரிசுத்தம் இல்லை. இன்னைக்கு வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். கட்டாயம் இது ஒரு 15 நிமிஷம் தான் வரும். கர்த்தர் ஆவியானவர் நம்மளோடு பேசுவார், நம்முடைய கண்களை திறப்பார். வேதத்தில் முதலாவது எடுத்துக்கொள்ளுங்க, சங்கீதம் 119 9ஆம் வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அப்போ வசனம் தான் சுத்தமான பாதையை காட்ட முடியும். முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், பரிசுத்தம் என்பது நீங்க நினைக்கிறதுல இல்லை. நம்ம சொல்லலாம், நான் எல்லாம் நல்லதுன்னு நினச்சி தானே பண்ணேன். சாரி, நீ நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ நல்லது இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, that secondary. வசனம் தான் கர்த்தருடைய செம்மையான வழியை காட்ட முடியும். பாருங்க, எல்லா மனுஷனும் ஒரு ஸ்பெசிஃபிக் ரூல்ஸ் வச்சிருப்பான். இப்படிதான், இதுதான் நீதி, இதுதான். பாருங்களேன், ஒரு IT company எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கிறாங்கங்க. ஃபஸ்ட்டு மண்டே டு தேர்ஸ்டே வந்து ஃபார்மல்ஸ் போடணும், ஃப்ரைடே வந்து கேஷுவல்ஸ் போடலான்னு சொல்லி ஒரு ரூல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற பேரில் நிறைய பேர் இப்படி யோசிக்கிறாங்க, ஒரு நாள் கேஷுவல் ஒரு நாள் ரெண்டு இல்லை வாரத்துக்கு 3 நாள் கேஷுவல் போடணும், 3 நாள் கேஷுவல் போடலாம், 2 நாள் ஃபார்மல்ஸ் போடலாம். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ளே ஒன்று வச்சுருக்கிறாங்க. பட் அந்த ஐடி கார்ப்பரேட் கம்பெனியோட ரூல்ஸ் வேறு, அதுதான் ஸ்டாண்டர்டைஸ்ட் ரூல். அப்போ அங்கே அதன்படி தான் இருக்கணும். அப்போ என்னதான் உங்களுக்குன்னு ஒரு திட்டம் போட்டாலும் கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார், கர்த்தருடைய வசனத்தின்படி என்ன இருக்குதுங்கிறத நீங்க பார்க்கணும். பாருங்க, நம்மெல்லாம் நினைக்கல, ரோட்ல வந்து இந்த ரூல் வச்சிருக்காங்க, அந்த என்ன இருந்தாலும் அந்த ரூல் படி போனாதான் உனக்கு ஃபைன் கிடையாது, அந்த ரூல் படி போனாதான் உனக்கு தண்டனை கிடையாது. அதான் கர்த்தர் சொல்றாரு, எப்படி நீ பரிசுத்தத்தை அறிஞ்சுக்குவாப்பா? அறிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல உனக்கு தேவை கர்த்தருடைய வழியை நீ அறியணும்னா வசனம் உனக்கு தேவை. ரெண்டாவது, அந்த வசனத்தின்படி உன்னை காத்து கொள்ளணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. சரி, இந்த வசனம் என்ன என்னெல்லாம் செய்யும்னு வேதத்துல பார்க்கலாம். யோவான் 15:13 இப்படி சொல்லுது. இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். அப்போ கர்த்தருடைய வசனத்தை மெசேஜா நீங்க கேட்க கேட்க நீங்க சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. வசனம் அப்போ உங்களுக்குள்ள போக போக நீங்க சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. வசனத்தினால ஒரு மிகப்பெரிய பரிசுத்தம் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது.
இன்னும் கூட வாசிக்கலாம். சங்கீதம் 18:30 இப்படி எழுதப்பட்டிருக்குது. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஏசாயா 1:25 இப்படி சொல்லுது, நான் என் கைகளை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். கர்த்தர் இந்த பகுதியில உன் களிம்பு நீங்கி உன் ஈயத்தெல்லாம் களிம்பு உனக்கு நீங்க உன் ஈயத்தெல்லாம் நீக்குவேன், உன்னை சுத்தமாக்குவேன் கர்த்தர் சொல்றாரு. மேல சொல்றாரு, இங்க புடமிட்டு சுத்தமாக்குவேன்னு சொல்றாரு. மேல சொல்றாரு கர்த்தருடைய வசனம் புடமிட்டப்பட்டது. அப்போ கர்த்தருடைய வசனம், அப்ப நம்மளை புடமிடுறதுக்கு கர்த்தர் பயன்படுத்துற ஒரு டூல் என்ன தெரியுமா? ஹோலி ஸ்கிரிப்சர், வசனம். பரிசுத்தாவியானவரை கொண்டு இந்த வசனத்தை வைத்து நம்மளோடு பேசி பேசி நம்மளை சுத்தமாக்குறது அவருடைய வேலையா வைத்திருக்கிறார். இந்த ரெண்டு வசனத்தை நம்ம பார்க்கும்போது புடமிடுதல் என்றால் குறைகளை குற்றங்களை நீங்கி சுத்தமாகுதல் என்பதனை நாம் அறிந்து கொள்ளலாம். ரெண்டு வசனமா சேர்க்கும் போது நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்போ என்ன மாத்துறதுக்கு வசனத்தை கர்த்தர் பயன்படுத்துறார். என்ன கூட நம்ம பார்த்தோம்னா யோசேப்பை குறித்து பார்க்க முடியும். சங்கீதம் 105:17 19 வசனம் வரை வாசிக்கிறேன். அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. இந்த வசனம் நம்மளை புடமிடும். அப்போ நீங்க வேதத்தை தியானிக்க தியானிக்க உங்க மேல வாக்குத்தத்தம் வந்து விழும். அவன் கர்த்தருக்கு பிரியமா நடக்க ஆரம்பிக்கிறான் யோசேப்பு. அவனுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? யோசேப்புக்கு என்ன ஆச்சு தெரியுமா? யோசேப்புக்கு கர்த்தர் சொப்பனத்துல பேசினார், வசனம் உண்டாயிடுச்சு. இப்ப இந்த வசனம் யோசேப்பை புடமிட்டு அவனை ஒரு சுத்த வாலிபனாய் மாற்றி ஒரு உயரமான இடத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துறாரு. இன்னைக்கு நம்மளோடையும் சொல்றாரு, இந்த வசனம் உன்னை புடமிடுப்பா, வசனத்தை தியானி, வசனத்துக்கு உன்னை விட்டு கொடு, வசனம் உன்னை ஒவ்வொரு நாளும் உன்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும், நீ புதிய மனுஷனா மாற முடியும்னு சொல்லி கர்த்தர் நம்மளோட பேசுறாரு. கர்த்தர் சொன்னது போலவே எல்லாம் அப்படியே நடந்தது. நம்ம ஒரு பெரிய ஆளா மாறுவோன்னு சொன்னா அந்த வாக்கு தத்தத்திற்கு பாத்திரவனாயும் மாறாகணும். அப்போ வாக்கு தத்தத்தை கொடுத்தவர் வாக்கு தத்தத்திற்கு பாத்திரவான்களாகவும் நம்மளை மாத்துவார். அதற்கு அவர் வசனத்தை பயன்படுத்துகிறார். ஆனா நிறைய பேர் வசனத்துக்கு செவி கொடாததுனால, வசனத்துக்கு தங்களை விற்று போடாததுனால நிறைய பேர் கஷ்டப்பட்டு அந்த வாக்கு தத்தம் தாமதமாகிறத பார்க்க முடியுது.
அப்போ நம்ம பெரிய ஆளா ஆகிறதுக்கு முன்னாடி, வசனத்துக்கு முன்னாடி, பரிசுத்தத்துக்கு முன்னாடி வசனம் வரும். வசனம் வந்த பிறகு உங்களுக்கு பரிசுத்தம் வரும். ஆமென், ஹல்லேலூயா. சரி, இன்னொரு வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 9:8. ஏசாயா 9:8 இப்படி எழுதப்பட்டிருக்குது. ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரணும், யாக்கோபுக்கு தானே வார்த்தை அனுப்பினாரு, இஸ்ரவேலுக்கு இறங்குது, எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டு வேற யாருக்கோ சரி பண்ணாரோ? கிடையாது. இந்த சத்தியத்தை அழகா அறிந்து கொள்ளணும். கர்த்தர் யாக்கோபு யாக்கோபா இருக்கும் பொழுது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவில்லை. நீங்கள் யாக்கோபா இருக்கும் பொழுது வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வீர்கள், ஆனால் நீங்கள் இஸ்ரவேலாய் மாறும் பொழுதுதான் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுறாரு பாருங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்குது. இது உங்களை இஸ்ரவேலாய் மாற்றிக்கொண்டே இருக்கும். யாக்கோபு மேல கர்த்தருடைய திட்டம் வச்சுட்டுன்னா சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? உங்க மேல கர்த்தருடைய திட்டம் வந்துட்டுன்னா சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களை மாத்தாம விட மாட்டாரு. அதுக்கு அவர் பயன்படுத்துற ஆயுதம் என்ன தெரியுமா? வேத வசனம். இன்னைக்கு கர்த்தருடைய வசனத்துக்குள்ள போங்க. ஆவியானவர் பலமா கிரியை செய்ய விரும்புறாரு. வசனத்துக்குள்ள போங்க, அவர் உங்களை புடமிட ஆரம்பிப்பார், உங்களை சுத்திகரிக்க ஆரம்பிப்பார், உங்களை பரிசுத்தப்படுத்த ஆரம்பிப்பார். கர்த்தர் சொல்றார், யாக்கோபே, நீ யாக்கோபா இருக்கும் பொழுது வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமா இருக்கும். ஆனா நீ இஸ்ரவேலாய் மாறின பொழுது அந்த வாக்குத்தத்தம் உன் மேல் இறங்கும். வார்த்தை மாம்சமாகும், இயேசு வெளிப்படுவார். ரேமா மாமா ஷீகபாராத்தியாலாரா ஷியாண்டரா. ஆவியானவர் இன்னைக்கு நம்மளோட பேசுறாரு பாருங்க. உங்களை மாத்த முடியும்னு சொல்றாருங்க. என் சுபாவம் மாற மாட்டேங்குன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்ற மாத்த முடியும். கர்த்தர் நம்மளை மாத்த முடியும். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். யோனா 3:4. யோனா நினிவே நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். நாம் நினைக்கிறபடி இந்த வசனம் ஒரு தனி மனுஷனை மாத்திரம் இல்லை பாருங்க, தேசத்தையே மாத்த முடியும். ஒரே ஒரு வசனம் தான் போச்சுங்க, தேசம்லாம் ஸ்தம்பிச்சு நிற்குது. கர்த்தருக்கு முன்னாடி தாழ வணிஞ்சு ரெட்டு உடுத்தி அழுறாங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுறார், கர்த்தர் நம்மளோட இடைப்படுறார். எல்லாரும் கொஞ்சம் உற்சாகமா கவனிங்கள, கர்த்தர் நம்மளோட பேசுறார். உங்களை மாத்த முடியும். இந்த வசனத்தை நீங்க தெளிவா போதிச்சீங்கன்னா உங்களை கொண்டு கூட மாத்த முடியும். தேசங்கள் அசைக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு செய்ய விரும்புகிறார். பட்டணங்களை சுத்திகரிக்க விரும்புகிறார். இன்னும் ஒரு பகுதியை மாத்திரம் நான் வாசிக்கிறேன், அவ்வளவுதான். இன்னும் ரெண்டு இந்த ஒரு வசனம் தான். அப்போஸ்தலர் 17:11. ரொம்ப தெளிவா கவனிங்க. ஆவியானவர் இந்த வசனம் மூலமா நமக்கு நிறைய இடைப்படுவார். 17:11. பெரேயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியா இருக்கிறதோ என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளானார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. தெசலோனிக்கேயில் உள்ளவர்களே மிகுந்த நற்குணசாலிகள். ஆனா எழுதப்பட்டிருக்குது, பெரோயா ஊர் மக்கள் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியா இருக்கு, தினந்தோறும் வேதத்தை தியானிக்கிறாங்க, தினந்தோறும். அப்ப இன்னைக்கு கர்த்தர் நம்மகிட்ட சொல்றாரு, நீ வாசிச்சா போதாது, தினந்தோறும் வேதத்தை தியானிச்சு அதை ஆராய ஆரம்பி. கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய குணாதிசயம் மாறும். யார் யாரெல்லாம் பரிசுத்தவான்களா இருக்கிறாங்களோ அவங்க சுபாவங்களை காட்டிலும் உங்க சுபாவங்கள் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கும் என்ன தேவ மனுஷர்கள் சொல்லுவார்கள். அவர்களை காட்டிலும் இவர்கள் உத்தமர்கள், இவர்கள் நற்குணசாலிகள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை மாற்ற முடியும் பாருங்க. சுபாவம் மாற மாட்டேங்கி, சிந்தை மாற மாட்டேங்கி, பேச்சு மாற மாட்டேங்கி, நடக்க மாற மாட்டேங்கி. நிறைய நேரம் கஷ்டப்படுறோம்ல. கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச, ஏன் கூட பேசுறாருங்க இந்த வசனத்தை வச்சு. நீ வசனத்தை தியானிச்சிருந்தா உன் சுபாவம் மாறி இருக்குமேன்னு பேசுறாரு. உங்ககிட்டயும் அதே தான் பேசுறாரு. வசனத்தை தியானிக்கும் பொழுது நம்ம சுபாவத்தை அவர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இதுதான் வசனம். இன்னைக்கு ஜெபிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, ஆனா தியானிக்க மாட்டேங்கிங்க. இன்னைக்கு ஒரு காரியத்தை வாசிக்கிறேன், வாசிச்சு நான் முடிக்கலாம். ஜெபிப்பவர் பலர் சுபாவம் இழந்தார், சத்துருவின் சதியை கவனியாததால். வேதத்தை மறவாதவர் சத்துருவின் கண்ணிகளை அறிந்து அவன் பிடரியை முறித்து போடுவார். வசனம் பெருக பெருக பரிசுத்தம் பெருகும், தேசம் அசையும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஜெபிக்கிறவங்க பலர் வேதம் தியானிக்க மறந்துட்டாங்க, அதனால சுபாவம் போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு பரிசுத்தமா எழும்ப முடியல. ஜெபம் இருந்தாலும் சரி கர்த்தருக்காக பிரகாசிக்க முடியல. இன்னைக்கு எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்க போறோம். பரிசுத்தாவியானவரே, வேதத்தை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, வேதத்தை கொண்டு எங்களுக்கு பரிசுத்தத்தை கற்றுத்தாங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கன்னு எல்லாரும் ஜெபிக்கலாம். பரிசுத்தாவியானவரே, அப்பா நாங்கெல்லாம் கூடி ஜெபிக்கிறோம், எங்களுக்கு வேதத்தை தியானிக்கிறதுக்கு ஒரு வாஞ்சை எங்களுக்கு கொடுங்க. இந்த வேதம் எங்க சுபாவங்களை மாற்றும், எண்ணங்களை மாற்றும், சிந்தையை மாற்றும், எங்க விட முடியாத கேரக்டர்ஸ் எல்லாம் மாற்றும், பழக்கங்களை மாற்றும். கர்த்தருடைய வசனம் வல்லமை உள்ளதா இருக்கிறது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்துல, எந்த பட்டயத்துல கருக்கானதா இருக்கிறது, அது ஆவியையும் ஆத்துமாவையும் ஊனையும் கணுக்களையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்குது. எல்லா சுபாவங்களையும் மாற்றுவதற்கு இந்த வசனத்துக்கு வல்லமை இருக்குது. அப்பா, பெரோயா ஊர் மக்கள் நற்குணசாலிகளானார்கள், நினிவே ரெட்டுறுத்தியது. அதே போல எங்களையும் நீர் மாற்ற முடியும் விசுவாசிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்கும், எங்க நாவை பரிசுத்தமாக்குறோம், எங்க சுபாவங்களை மாற்றும். இன்னைக்கு உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இன்னைக்கு இறங்கட்டும். வேதத்தை தியானிக்கிறோங்கிற வாஞ்ச ரீபாலா துடாஷி கபாராயான் துடாபாய துரா எல்லாரும் மேலே இறங்கட்டும், தொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. எல்லாருக்கும் பிரைஸ் காட்.